நண்பர்களே, ஒரு உண்மை சொல்றேன். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த வீடியோ முடியும் நேரத்துக்கு உங்க வெற்றியை தடுக்க செய்யற மூணு பழக்கங்கள் என்னன்னு புரிஞ்சுப்பீங்க. மிக ஆபத்தான விஷயம் என்னன்னு தெரியுமா? இந்த மூணு பழக்கங்களையும் நீங்க தினமும் செய்றீங்க, ஆனா உங்களுக்கே தெரியாது. உங்க வாழ்க்கை முன்னேறலையா? பிரச்சனை வெளியுல இல்ல நண்பர்களே, உங்க உள்ளதான் இருக்கு. புத்தர் சொன்னார், தனது மனதை வெல்லாதவன் வாழ்க்கையையே இழந்தவன். ஒன்று, உங்க வாழ்க்கையை அழிக்கும் முதல் பழக்கம் தாமதம். நாளை பண்ணலாம், பிறகு பார்க்கலாம். ஒரு நாள் தள்ளினா பெரிய மாற்றம் தெரியாது. ஆனா அந்த ஒரு நாள் தான் சத்தமில்லாம உங்க வாழ்க்கைய பின்னே தள்ளுறது. புத்தர் சொன்னார், தாமதம் உன் எதிர்காலத்துக்கு எதிரி. உண்மை என்ன? உங்க போட்டி மற்றவர்களோட இல்ல, உங்க தாமதத்தோட தான். இரண்டாவது பழக்கம், உன்னை குறைத்து மதிப்பிடுவது. என்னால முடியாது, நான் அந்த அளவு திறமைசாலி இல்ல. இதுதான் உள் எதிரி. இந்த ஒரு உணர்வு நீங்க பெறக்கூடிய ஆயிரம் வாய்ப்புகளை ஒரே முறையில நசுக்கிடும். யாராலும் உங்களை நிறுத்த முடியாது. ஆனா ஒருத்தனால மட்டும் முடியும், அவர் நீங்க தான். தன்னை ஜெயித்தவன் உலகத்தையே ஜெயிக்கிறான். இந்த மாதிரி உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. தாமதம் மனதை பலவீனப்படுத்தும். தன்னை குறைத்துக் கொள்வது நம்பிக்கையை உடைக்கும். ஆனா அடுத்த பழக்கம், அது உங்க வாழ்நாள் முழுக்க நல்ல வாய்ப்புகளையும் நல்ல மனிதர்களையும் இழக்க நேரிடும். உங்க வாழ்க்கையை முழுக்க நாசம் செய்யக்கூடிய பெரிய பழக்கம் இதுதான். மூன்றாவது ஆபத்தான பழக்கம்தான் நெகட்டிவ் மனிதர்களோட சேர்ந்து வாழ்வது. உங்க சுற்றம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீங்க நல்ல மனசு, நல்ல கனவுடன் இருக்கலாம். ஆனா உங்களை சுற்றி இருக்கும் சிலர் எப்பவுமே சொல்வது, அது முடியாது, உனக்கெல்லாம் எதுவும் ஆகாது, அவனே சரி, நீ தவறு. இந்த வார்த்தைகள் நீங்க நினைப்பதிலும் கூட ஆழமா காயப்படுத்தும். நீங்க சேரும் மனிதர்கள் உங்க மனத்தின் வடிவத்தை மாற்றிடுவார்கள். நீங்க ஐந்து நிமிஷம் நெகட்டிவ் மனிதரிடம் இருந்தாலே மனசு குழம்பும். ஐந்து மாதம் இருந்தா வாழ்க்கை குழம்பும். ஐந்து வருடம் இருந்தா உங்க எதிர்காலமே சிதைந்துவிடும். இதான் உண்மை. இந்த மூணு பழக்கங்களையும் ஒரு மாதம் மட்டும் நீக்கிப் பாருங்க. மனசு தெளிவாகும், வாழ்க்கை வேகமாக முன்னேறும், நம்பிக்கை திரும்பும், புதிய வாய்ப்புகள் கதவு திறக்கும். மாற்றம் என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு பிறப்பு. அந்த முடிவை எடுக்கும் நாளே உங்கள் புதிய வாழ்க்கையின் விடியல். உண்மையா உங்க வாழ்க்கையை மாத்தணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பயணத்தை நாம சேர்ந்து தொடரலாம். உங்க வாழ்க்கையை மாற்ற உதவும் மற்றொரு ரகசிய வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அதை மிஸ் பண்ணாதீங்க. அது உங்க பயணத்துக்கு தேவையான அடுத்த படி. நன்றி.